அனைவருக்கும் வணக்கம். அருள்வாக்கம்மா அப்படின்னு பொதுமக்களால் அன்போடு அழைக்கப்படும் காளி மாதாஜி அம்மாவை தான் நாம இன்னைக்கு சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம்மா.
வணக்கம்மா.
அம்மா, நீங்க தசமி திதி பத்தி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. தங்கம் சேரணும், நகை சேரணும் அப்படின்னா வர தசமி திதியில என்ன வழிபாடு செய்வது சிறப்பு?
அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ரஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி கஷேத்திரத்திலேருந்து இந்த பதிவு. அதாவது வந்தும்மா, தசமி அப்படின்னாலே அதாவது வாழ்க்கையை வளப்படுத்தக்கூடியது, செல்வத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடியது. தசமி திதியில் ஒரு நகையை குளிகை நேரத்தில் வாங்கிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு நகை சேர்ந்துக்கிட்டே இருக்கும். தசமி திதியில் குளிகை நேரத்தில் அடமானம் வைத்த நகைக்கு ஒரு பணத்தை கட்டிட்டோம்னா அந்த நகை உடனே திரும்பி வந்துடும். அதை மாதிரி இது சொர்ணத்துக்கு மட்டுமே உள்ளது, சுக்கிரனையும் சேர்த்து பலனை கொடுக்கக்கூடியது. அற்புதமான ஒரு நாள் தசமி திதி வரக்கூடிய நாள். அந்த நாளில் தாராதேவி, தாரான்னக்கூடிய ஒரு தேவதை, தசமகா வித்தையில் மட்டும்தான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அந்த தாராவை தலையில் தூக்கி கொண்டாடக்கூடிய இடம் எதுன்னா நேபாளும் திபேத்தும்மா. ஏன்னா நேபாளிலையும் திபேத்துலையும் இந்த தாராவை செல்வத்தின் தேவதைன்னு அவங்க சொல்கிறாங்க. செல்வத்துக்கு மட்டுமே. இப்போ மகாலட்சுமி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அவங்க அதே தாராவை சொல்கிறாங்க. ஏன்னா இது உண்மையும் கூட. சித்தர்களுடைய வழிபாட்டு முறைகளில் தாராவை தாரே துத்தாரே என்னக்கூடிய மந்திரத்தை சொல்லி சொர்ணத்தை கொண்டு பூஜைகள் செய்துட்டாங்க அப்படின்னா, சொர்ணம் அப்படின்னா நம்ம கிட்ட தங்க காயின் இருக்குது, அந்த தங்க காயினை வச்சு தாராவினுடைய விக்கிரகத்திற்கு வந்து பூஜை செய்தால் அந்த இடத்துல வந்து சொர்ணத்துக்கு குறை இருக்காது. இதே தசமி திதியில குளிகை நேரத்தில் தாராதேவிக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எந்த நகையோ அந்த நகையை வந்து அந்த அம்பாளுக்கு அணிவிச்சு அவளை அலங்காரம் செய்து ஒரு தாம்பால தட்டில் சோழிகளை பரப்பி அந்த சோழிகளுக்கு மேலே அரச இலை 3 வைத்து அதில் ஒரே ஒரு தீபம், நெய் தீபம், அதாவது வந்து தாமரை தண்டு திரியில போட்டு அதற்குள்ள ஒரு ஸ்பூன் தேன், கற்கண்டு, ஒரு சொர்ணமாது, அதாவது வந்து தங்க காயினாவது அப்படி இல்லைன்னா வெள்ளி காயினாவது போட்டு அம்பாளுக்கு வந்து ஆரத்தி எடுத்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல சொர்ணத்துக்கு குறை இருக்காதும்மா.
அம்மா, நீங்க இப்ப தாராதேவி பத்தி சொல்லும் பொழுது தாராதேவிகளை வந்து நான் நிறைய அந்த திருவுருவ படங்கள் பார்த்திருக்கேன். ஒவ்வொரு தாராவும் ஒவ்வொரு வண்ணங்கள்ல நமக்கு காட்சி தராங்க இல்லையா? அதனுடைய தாத்பரியம் என்ன?
அதாவது தாராவில் பார்த்தீங்கன்னாம்மா வெள்ளை தாரா இருக்கிறா, சிகப்பு தாரா இருக்கா, நீல தாரா இருக்கா, பச்சை தாரா இருக்கா, இப்படி தாராவில் பல வண்ணங்கள் உண்டு. ஆனால் அந்த ஒவ்வொரு தாராவினுடைய வண்ணத்திற்கு ஏற்ற மாதிரி பலனை கொடுக்கக்கூடிய தன்மையும் உண்டு.
இப்போ தாராதேவி அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது ராவணனை வந்து வதம் செய்ய வந்து ராமர் போகும் பொழுது தாராதேவியோட சக்தியா தான் ராமர் விளங்கினார் அப்படின்ற புராண கதைகள் வந்து நம்ம கேட்டிருப்போம். இது உண்மைதானா?
கண்டிப்பாக அம்மா. அதாவது வந்து தாராதேவி தான் ராம அவதாரம் எடுத்து ராவணனை அழிக்க போறா. இது வந்து ஆதாரபூர்வமானது. ரெண்டாவது, அதாவது கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையே வராம அவங்கள அந்நூனியமா வைக்கக்கூடிய தன்மையும் இந்த தாராவுக்கு உண்டுமா.
காளி தேவியோட ஒரு அம்சம்தான் தாரா அப்படின்ற மாதிரி எல்லாம் நம்ம கேள்விப்படுறோம் இல்லையா? அதுவும் உண்மைதானாமா?
காளிங்கிறவ நிரந்தரமானவ. இதே பரமசிவனையே அழித்தால் கூட நிரந்தரமா நிற்கக்கூடியவ வந்து காளி. அந்த காளியினுடைய அம்சம் எல்லாவித தெய்வங்களோட கலந்திருந்தாலும் தாராவின் மறு இதுவும் காளிதாம்மா.
தாரா தேவியை வந்து எந்த கிழமைகள்ல நம்ம வழிபாடு செய்வது வந்து ரொம்ப சிறப்பு?
தாராவினுடைய வழிபாடுன்னும் போது புதன்கிழமை ரொம்ப சிறப்பும்மா. காரணம் எதனால அப்படின்னா, புதன் அப்படின்னா அதாவது சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்றது வெள்ளி. ஆனா புதன்கிழமை திருமாலினுடைய ஆதிக்கம் பெற்றது. அந்த திருமாலுடைய ஆதிக்கம் பெற்ற புதன்கிழமை அன்னைக்கு சொர்ணத்திற்கு நிலையான தன்மை தரக்கூடிய அம்சம் உண்டு. அதனால தாராவை புதன்கிழமை வழிபாடு பண்ணும்போது நமக்கு தங்கத்திற்கோ வெள்ளிக்கோ பணத்திற்கோ குறை இருக்காதம்மா.
அம்மா, இப்ப தாரா அப்படின்னா நட்சத்திரம் அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு இல்லையா? இப்ப தாரா பலம் பார்க்கறது, இப்ப நம்ம இந்த நாள்ல ஒரு ஏதோ ஒரு விஷயத்தை துவங்குறோம் அப்படின்னா அந்த அன்னைக்கான நட்சத்திர பலன் பார்த்து செய்வது சிறப்பு அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி தாரா தேவியை வந்து நம்ம வீட்டுல வாங்கி வச்சு வழிபடுறோம் அப்படின்னா இந்த நட்சத்திர பலன் அவங்கவுங்களுக்கான நட்சத்திர பலன் வந்து கூடுமா?
அதாவது கண்டிப்பாகம்மா. இது இவங்க பிறந்த நட்சத்திரம் அன்னைக்கோ அந்த பிறந்த தேதியிலையோ அந்த அம்பாளுடைய விக்கிரகத்தை வாங்கி வீட்டில் வந்து புதன்கிழமை பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த பலம் வந்து அதிகமாக இருக்கும், நட்சத்திர பலம் அதிகமாக இருக்கும்.
நிச்சயமா. அதே மாதிரி தாராதேவியை வழிபடுறவங்களுக்கு வந்து இந்த தீய சக்திகளோட பில்லி, சூன்யம், ஏவல் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து குறைந்து ஞான பலம் கூடும் அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதை பத்தி உங்களுடைய கருத்து?
அதாவது வந்துமா, ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு தன்மை உண்டு. எல்லா தெய்வத்துக்கும் எல்லா வரங்களையும் தரக்கூடிய நிலையும் உண்டு. ஆனால் இந்த தாராங்கிற தெய்வத்தை தொடணும் அப்படின்னா ஒரு மனிதன் பல யுகங்கள் தவம் பண்ணியிருக்கணும். சாதாரணமாக தொற்ற முடியாது. காரணம் எதனால அப்படின்னா, மகாலட்சுமி எல்லாருக்குமே தெரியும், எல்லாரும் வழிபாடு பண்ணிடலாம். காமாட்சியை தெரியும், மீனாட்சியை தெரியும், விசாலாட்சியை தெரியும், மாரியை தெரியும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பல தெய்வங்களை வந்து தெரியும். ஆனால் இந்த ஸ்ரீவித்தையில் வரக்கூடிய ஒவ்வொரு தேவதைக்கும் ஒவ்வொரு அம்சம் இருக்கிறதுனால இந்த தாராதேவியினுடைய அம்சம் அப்படிங்கிறது சித்தர்களுக்கும் ரிஷிகளுக்கும் மட்டுமே தெரிந்த ரகசியம். இந்த தாரா எப்படிப்பட்ட துன்பத்தையும் போக்கக்கூடியவள், எப்படிப்பட்ட கஷ்டத்தையும் களையக்கூடியவள். ஒரு பெண் அந்த தாராவை வழிபாடு செய்தால் நித்திய சுமங்கலி. ஒரு ஆண் அந்த தாராவை வழிபாடு செய்தால் அவன் தொட்ட காரியங்கள் எதுவாக இருந்தாலும், அது வேலையா இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, அது ஒரு ஃபேக்டரியா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் படிப்படியாக முன்னுக்கு வந்துருவாப்புல.
ரொம்ப அழகா தாராதேவியை பத்தி சொன்னீங்கம்மா. கருணையின் தெய்வம் அப்படின்னா தாரா அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒரு தீப ஒளிச்சுடரா, ஒரு நிழல் ரூபமா ரொம்ப அழகா இந்த தாரா வந்து நமக்கு காட்சி தராங்க. இன்னும் சொல்லப்போனா புத்த மதத்துல வந்து தாராவுடைய விஷயங்கள் வந்து அதிகம் அப்படின்னே சொல்லலாம். நம்ம இந்துக்களுக்கு வந்து அதிக அளவுல அது தெரியல. உங்க மூலமா தாராதேவியை பத்தி நிறைய விஷயங்கள் வெளி உலகத்துக்கு வர்றது வந்து ஒரு நல்ல விஷயமா இருக்கு.
அதே மாதிரிம்மா நம்ம ஆலயத்தினுடைய சிறப்பே இதுதான். உலக வழக்கத்தில் மறைக்கப்பட்ட மறைந்து விட்ட தெய்வங்கள் வசிக்கக்கூடிய இடம் எதுன்னா நம்மளுடைய ஆலயம்தான். ஜேஷ்டா தேவி, சதாக்ஷி, ஆயூர் தேவி, அது மட்டும் இல்லாம மையர் தேவி. இந்த மையர் தேவின்னக்கூடியது பாபாஜி குகையில பாபாஜி நித்தியப்படி வழிபாடு செய்யக்கூடிய தெய்வம். அப்படிப்பட்ட தெய்வத்தை தான் நம்ம இடத்துல வச்சிருக்கிறோம். அதே மாதிரி பாபா கூட, அதாவது வந்து பாபாவை வந்து எல்லாரும் வணங்கினாங்களே கண்டி பாபாவுக்கு உற்ற துணையாக இருந்த ராதாகிருஷ்ண மையை யாரும் வணங்குறது இல்லை. ஆனா நம்ம ஆலயத்துல அதுக்கு அதிக முக்கியத்துவம் உண்டு. அதே மாதிரி தத்த பரம்பரையில வரக்கூடியதுனாலையும் என் குரு தத்த பரம்பரையை சார்ந்தவர்ன்றதுனாலையும் தசமகா வித்தைன்னு சொல்லக்கூடிய அந்த 10 அம்பாலினுடைய கருத்துக்களையும் அவர்களுடைய தாற்பரியமும் அவர்களுடைய பூஜை புனஸ்காரங்களும் எங்களோட தொன்று தொற்று வந்துட்டு இருக்கிறதுனால மக்கள் பயனடைய என்னென்ன தேவதைகள் இந்த கலியுகத்துக்கு தேவை, இது மட்டும்தான் எங்களுடைய எண்ணம், குறிக்கோள். அவங்கள வந்து நல்வழிப்படுத்துறது. அதாவது நாங்கள் காத்துட்ருக்கோம்மா, அவங்களுக்கு மந்திரம் சொல்லி கொடுக்க காத்துட்ருக்கோம், அவங்களுக்கு கை காட்ட காத்துட்ருக்கோம், அவங்களுக்கு வந்து அபிராமி அந்தாதி சொல்லி கொடுக்க காத்துட்ருக்கோம், லலிதா சகஸ்ரநாமம் சொல்லி கொடுக்க காத்துட்ருக்கோம். எல்லா பெண்களும் நம்ம ஆலயத்தில் வந்து பூஜை பண்ண நாங்கள் வந்து அனுமதி கொடுக்க காத்துட்ருக்கோம். காரணம் எதனாலன்னா எல்லா பெண்களுக்கும் எல்லா அனுமதியும் உண்டு. நம்ம ஆலயத்திற்கு வந்து அவங்களால முடிஞ்ச நிறைய சேவைகள் பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம். அதற்கெல்லாம் நாங்கள் அனுமதி தரோம்மா.
ரொம்ப அழகான பதிவா இருந்ததுமா இந்த பதிவு. நிறைய விஷயங்கள் பொதுமக்களுக்கு தெரியாத ஒரு நல்ல விஷயங்களை, நல்ல தகவல்களை நீங்க மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறீங்க. தாராதேவி பத்தி ரொம்ப அழகான பதிவா கொடுத்தீங்க.
தாராவை பத்தி நிறைய பேருக்கு தெரியல. ஆனா புத்த மதத்துல வந்து தாரா வந்து ஒரு புத்தர், பெண் புத்தர் அப்படின்னே சொல்றாங்க இல்லையா? அது வந்து ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட தாராதேவி நீல தாரா, பச்சை தாரா, வெண்மை நிற தாரான்னு சொல்லி நிறைய வகைகள்ல நம்ம சிருஷ்டி ஒளி ஷாப்ல கூட இருக்கு. ஸோ தாராவை பத்தி நீங்க சொன்னது நல்ல தகவலா இருந்தது. என்னென்ன நிறங்கள்ல தாராவை வழிபடுறது சிறப்பு அப்படின்னு நீங்க சொன்னீங்க. அதே மாதிரி தாராவின் தன்மை என்ன, தாராவை நம்ம வீட்டில் வச்சு வழிபட்டா என்ன பலன் அப்படின்னு நீங்க சொன்னது ரொம்ப ஒரு அழகான தகவல். இதை கேள்வியா கேட்டதுக்கு எனக்கு ஒரு பாக்கியம் கிடைச்சதற்கு நான் இறைவனுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். நல்ல தகவல்மா, thank you.
Jai Sairam.